ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எஃப்ஜே ஹோம்மேடில் இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாகி நாம் வந்து இப்போ இந்த வின்டர் சீசனில் வர்ற மழை சீசனில் வர்ற சளி இருமல்லேருந்து நம்ம வந்து நம்ம தற்கா தற்காத்து கொள்ளலாம். என்னென்னா இப்போ வந்து முடக்கத்தான் தோசை நான் வந்து செய்கிறேன். இது வந்து முடக்கத்தான் வந்து செரிமான பிரச்சனை நிறைய இருக்கும். இந்த சீசனில் வந்து நிறைய பேருக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, வாயு தொல்லை உள்ளவங்களுக்குலாம் இந்த முடக்கத்தான் தோசை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மூட்டு வலி, கைகால் வலி எல்லா முடக்கவாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. முடக்கத்தான் கீரையை மஞ்சள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், அப்புறம் மிளகு, ஜீரகம், உப்பு, அப்புறம் வந்து மற்ற காரத்துக்கு வேணால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது அப்புறம் பூண்டு போடணும். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இந்த கீரையையும் நல்லா வதக்கிட்டு அலசின கீரையை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தோசை மாவில் போட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தோசை கல் சூடானதுக்கப்புறமா தோசையை வார்த்து எடுத்தோம்னா சூப்பரான முடக்கத்தான் தோசை ரெடி. இதுக்கு கார சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.